ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அது நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸு, நம்மளோட ஃபாலோவர்ஸு எல்லாத்துக்குமே வந்து நன்றிகள் பல. உங்களோட சப்போர்ட் இதே மாதிரி நமக்கு எப்போவுமே வேணும். அப்போ தான் நம்ம இந்த மாதிரி லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் எடுத்து போட முடியும். அதே சமயம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இடம் ஏதாச்சும் விற்கணும் இல்லை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதே மாதிரி லோ பட்ஜெட், உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ராப்பர்ட்டியாக கூட இருக்கலாம். ஓகே, வாங்க டக்குன்னு நம்ம இந்த இடத்தோட டீட்டெயில் பார்த்துருவோம். இது வந்து மொத்தம் வந்து 5 ஏக்கர், 5 ஏக்கர் செம்மண் பூமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 5 வயசு மரம். உங்களுக்கு அது ஃபஸ்ட்டே காமிச்சிருப்பேன். 2 ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20 வயசு மரம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் அந்த 5 வயசு மரம் 3 ஏக்கர். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 ஏக்கரில் இந்த 20 வயசு மரம். ஈல்டு நல்லா இருக்குது. எல்லாமே நாட்டு மரம், செம்மண் பூமி. ஏக்கருக்கு 70 தென்னை மரம் போட்டிருக்காங்க. நீங்கள் கேப் பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி செம்மண் பூமி உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தனி கிணறு, அது இல்லாமல் நமக்கு ஒரு தனி போரு, அது இல்லாமல் 7.5 HP நமக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுது. ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி உங்களுக்கு லொக்கேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து வெஸ்டர்ன் சைடு, பொள்ளாச்சிலேருந்து வெஸ்டர்ன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது லொக்கேட் ஆகிருக்கு. டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு கையெழுத்து தான். ஸோ டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது. நம்ம வாங்கினா ஃபென்ஸ் போட்டு கேட்டு வைக்கிறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தா ரொம்ப பிடிக்கும். ரேட் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு ஏக்கர் 58 லட்ச ரூபா கேட்குறாங்க. உடனடி கிரயமாக இருந்தால் ஸ்லைட்லி நெகோஷியபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ரீசேல் வேல்யூ இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிச்சு கொடுக்கலாம். ஸோ இது பிடிச்சவங்க மறக்காமல் கால் பண்ணுங்கள். Thank you.